Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
Bollywood டின் கல்ட் இயக்குனர் Anurag Kashyap அவருடைய சின்ன செய்தி வந்து ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியாவில் ஆக்குபை பண்ணிக்கிட்டே இருக்குது. ஐ ஆம் வெரி டயர்ட், அப்புறம் ரொம்ப ரொம்ப வெறுப்பாக இருக்குது இங்கே இருக்கிறதே அப்படின்னு Bollywood சினிமா குறித்து பேசிட்டு நான் சவுத்து பக்கம் போயிடலான்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. ஆரம்பத்தில் அவருடைய படங்களில் நன்றி கார்டு வந்து சசிகுமார் பாலான்னு இங்கே இருக்கக்கூடிய சவுத் டைரக்டர்ஸை போடுறதும் சரி, இங்கே தமிழ் ஸ்டுடியோ நடத்தக்கூடிய ஈவெண்ட்டுக்கு வந்ததுலேயும் சரி, தமிழ்நாட்டோட அவருக்கு ஒரு கனெக்ட் இருக்குது அப்படிங்கிறத தெரிய முடியுது. இன்னும் குறிப்பாக தமிழில் இருக்கக்கூடிய படங்கள்லையும் அவரை அப்பைக்கப்ப பார்க்க முடிகிறது. தமிழ் சினிமா மீது அவருக்கு ஒரு பெரிய பிரியமும் இருக்கிறத அவர் அப்பைக்கப்ப பேசுகிறத பார்க்க முடியுது. மொத்தமாகவே நான் குடிபெயர்ந்து பாம்பேல இருந்து கிளம்பி இங்கே வந்துடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது? எது அதை அவர் அப்படி பேச வச்சிருக்கு?
உண்மைக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய படங்கள் என்ற ஒரு வரிசை இருக்கிறது. கற்பனையாக வந்து இப்போ சமீபத்தில் கூட இயக்குனர் பாலா வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, ஒருத்தன் வந்து நாற்பது பேரை அடிக்கிற சினிமா வந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம், இது எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு பாலாட்ட கேட்குற போது, அதை நான் ஆக்ஷன் சீனாக பார்க்கல, அதை நான் ஒரு காமெடி சீனாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
ஒருத்தன் நாற்பது பேரை அடிக்கிறது வந்து உண்மையிலே காமெடி தாங்கிறார். அப்போ இந்த நம் இந்த நம்பகத்தன்மையற்ற ஒரு இடம் இருக்குல்ல, இது வந்து தமிழில், அதாவது தென்னிந்திய சினிமாக்களுடைய எல்லைக்கும் வந்து Bollywood என்று அழைக்கப்படக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய இந்தி திரைப்பட உலகத்துக்குமான மிக முக்கியமான வேறுபாடு என்ன அப்படின்னா, அவங்களோட பிஸ்னஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது.
ம்
ஏற்கனவே இப்போ தான் அந்த பேன் இண்டியா படம்லாம் சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடியே அவங்களோட பிஸ்னஸ் வந்து பல மாநிலங்கள், இந்தி பேசுகிற மாநிலங்கள் அப்படிங்கிறப்ப அங்கேயும் ஏறத்தாழ ஒரு பெரும்பான்மை மாதிரி வந்துடுது. அந்த மொழியை பேசக்கூடியவங்க நிறையா ஸ்டேட்டில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியுது, நிறையா பட்ஜெட் அதனால் ஒதுக்க முடியுது. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, கமர்ஷியல் படங்கள் எடுக்கிறதுல வெறி கொண்டு வசூல் வேட்டை ஆடுவது அப்படிங்கிற ஒரு இடம்.
ஹிந்தியை திணிக்கிறதன் மூலமா Hindi Cinema மார்க்கெட்டை வேணா பெருசு பண்ணிட்டாங்க எல்லா மாநிலங்கள்லையும்.
ஆமாம் ஆமாம் அது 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 நிகழ்ந்ததன் வழியாக எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா, எது வந்து பெரும்பான்மையோ அதுதான் மார்க்கெட்டிங், அதுதான் மார்க்கெட்டிங் எப்போதுமே.
ஆ
அதனால தான் அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒருவேளை வந்து இந்தியா வந்து வேறு சமயங்களின் நாடாக ஒருவேளை இருக்குன்னா பெரும்பான்மைவாதம் அந்த சமயத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்கும்.
ம்
ஒருவேளை இந்து இந்தியா வந்து இஸ்லாமிய நாடாக இருக்குன்னு வச்சுங்க, அப்போ இந்த நாட்டினுடைய பாசிசம் வந்து இஸ்லாமிய முகமாக மாறிடும்.
ம்
எது பெரும்பான்மைவாதமோ அதற்குள்ளே தான் வந்து அவருடைய வணிகம், அவருடைய லாப வேட்டை, அதுக்குள்ள அதிகார வேட்கை எல்லாமே அதுக்குள்ளே போயிடும். இப்போ என்ன செய்யறதுன்னா, அவருக்கு வந்து இந்த இந்த வணிக ரீதியான படங்களோட எண்ணிக்கை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப வேகமாக இங்கே நடந்துக்கிட்டே இருக்கு.
ஆ ம்
அப்போ ஒரு கலைப்பூர்வமான படம், ஒரு ஆத்மார்த்தமான ஒரு படம், காலத்தால் நிலைக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஃபிலிம் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, அது வந்து நம்மை பொறுத்த வரையில் தமிழ் சினிமாவில் எண்பதுகளின் காலகட்டம் வந்து ஏறத்தாழ வந்து ஒரு பொற்காலம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன் நான் அப்படி நினைக்கிறேன்னா, எம்ஜிஆர் என்கிற ஒரு பெரிய அலை வந்து ஓய்ந்திருக்குது. அப்போ அவர் அரசியல் போயிட்டார். அப்போ வந்து அப்கமிங் ஹீரோவா வந்து ரஜினிகாந்த், கமலஹாசன்லாம் இருக்கும்போது இயக்குநர்களின் ஆதிக்கம் கொஞ்ச நாள் இருந்துச்சு.
ம். பாலு மகேந்திரா.
பாலச்சந்தர், பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, மகேந்திரன், ஒரு வரிசை இருந்துச்சு. மணிரத்னம் வரைக்கும் கூட அந்த தாக்கம் இருந்துச்சு. அப்போ மறுபடியும் இப்போ நம்மளும் மாட்டிக்கிட்டோம். மறுபடியும் ஹீரோக்கள் வந்து, நீங்கள் ஒரு ஹீரோக்களுடைய வளர்ச்சியில் என்ன நடக்கும் அப்படின்னா, நல்ல கதைங்கிறது தேவையில்லை, அவர் முகத்துக்காக தான் படம் ஓடுது அப்படிங்கிற இடம் வந்துருச்சுனாலே கதை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது அந்த சினிமா தேட்டருடைய டிக்கெட்டில் பின்பகுதியில் எழுதுறது அளவுக்காவது ஒரு ஒரு திரைக்கதை எழுதுங்கடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லை, கதைகளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு அது. அப்போ ஒரு மாற்று முயற்சி வந்து யார் பண்ணுறா அப்படின்னு பார்க்குறப்ப கேரளாவில் வந்து தொடர்ந்து அவங்க கலாச்சாரத்தை வந்து விடாமல் வச்சுருக்காங்க. அவங்க வந்து அவ்வளவு எளிதாக வந்து அவங்க அதை கைவிடவே இல்லை. நம்ம வந்து ரெண்டு வகையான ஆட்களாக இருக்கோம். இங்கே வந்து கடைசி விவசாயி மாதிரி ஒரு படம், அருவி மாதிரி ஒரு படம், டூலெட் மாதிரி ஒரு படம், மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி ஒரு படம், அப்படி வந்து வந்து போகுது. இங்கே இல்லாமல் போயிடல தமிழ்நாட்டில். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியில அதை இல்லாமல் பண்ணிட்டாங்க.
ஏன் அப்படி இருந்தா கேங்ஸ் ஆஃப் வசிப்பூரோ தேவ்டியோ ஜெயிச்சிருக்காதுல்ல? அங்கே கமர்ஷியலாக அவருக்கு அது எல்லாம் அந்த வாய்ப்பெல்லாம் கிடச்சிச்சு தானே?
இல்லை, அவருக்கு வந்து வெற்றி வெற்றிகரமான சூழ்நிலை. அவருக்கு பிளாக் ஃப்ரைடே எடுத்துட்டு அவர் வந்து மிகப்பெரிய அளவில் நெருக்கடிக்கு ஆளானார்.
என்னாச்சு?
அது வந்து மும்பை குண்டு வெடிப்பை முன்வைக்கிற ஒரு கதை அது. இங்கேயும் அதுக்கான பம்பாயினே இங்கே ஒரு படம் வந்துச்சு. ஆனால் இங்கே இருக்க படம் வந்து வலதுசாரிகளுக்கான ஆதரவான ஒரு படமாக இருந்துச்சு. அவர் மிக உண்மைக்கு நெருக்கமாக இது எப்படி நிகழுது, இது ஏன் வந்து இது மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதுக்கு உண்மைக்கு மிக அருகில் சென்று அந்த படத்தை எடுக்கிற போது அவர் மனசாட்சியோட அந்த அந்த கதையை அணுகிறாரு. அப்படிங்கிறப்ப அவருக்கு அது வந்து பெரிய நெருக்கடிக்கு அதை ஆளாக்குச்சு. அவர் தேசிய விருதெல்லாம் பெற்றிருக்கிறாரு, ஃபிலிம்பேர் விருது, நிறைய விருதுகள் பெற்றிருக்கிறாரு.
ஆ.
ஆனால் அங்கே அவர் அவர் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் இருக்குல்ல, இங்கே வந்து கலைஞர்களை கொண்டாடுகிற முறைக்கும் அங்கு கலைஞர்களை கொண்டாடுகிற முறைக்கும் அது முழுக்க வணிகமயமாக மாறிடுச்சுன்னு ஒரு வருத்தம் வந்து Anurag Kashyap க்கு இருக்கு.
ம்.
அதனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கொஞ்சம் ஓரளவுக்கு மாற்று சிந்தனை கொண்டவங்க அப்படின்னு பார்க்குறப்போ இங்கே வந்து அதுக்கு ப பரவாயில்ல, இந்த சூழல் வந்து பரவாயில்ல அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறார். தென்னிந்திய
இல்லை, அங்கே வந்து அவர் பார்த்து பெரிய நடிகர்கள்லாம் அவர் படங்கள்ல நடிக்க தானே செஞ்சுருக்கிறாங்க. அப்படி பார்த்தா அவங்களுடைய சப்போர்ட் அவருக்கு இருக்காதா? அந்த அந்த சூழல்.
இல்லை, எப்பொழுதுமே பெரிய நடிகர்கள் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் படத்துக்கு வந்து ஒரு படம் அவருக்கு வெற்றி பெறும்போது டேட் கொடுப்பாங்க.
அந்த படம் வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட் படம் வந்து அவங்க பிஸ்னஸ் லெவலுக்கு போகலை அப்படின்னா இந்த மாதிரி இயக்குநர்களை வந்து பெருசாக வந்து அவங்க வந்து திரும்ப நடிக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. இது அங்கே மட்டும் இல்லை, இங்கேயும் அப்படி இருக்குது. இப்போ நம்ம பாலுமகேந்திராவை வந்து ஒரு பெரிய லெஜண்ட் அப்படிலாம் கொண்டாடுறோம் இல்லையா, அவர் வணிக வெற்றியே பெற்றது கிடையாது.
ம்.
அவருடைய படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வமாக சில வந்து மூன்றாம் பிறை மாதிரி, அழியாத கோலங்கள் மாதிரி ஒன்று ரெண்டு படங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காரே தவிர பெரும்பாலான படங்கள் வந்து வணிக ரீதியாக வந்து அவர் வந்து பெரிய அளவில் கவனம் பெறாத படங்களை தான் அவர் எடுத்திருக்கிறாரு. அப்போ ஒரு சிறு கூட்டம் தான் வந்து இந்த மாதிரி நல்ல படங்களை வந்து ஆதரிக்கிற கூட்டமாக அது இருக்குது. ஆனால் இவங்களுக்கு இந்த முயற்சி பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் இங்கே இருக்குது, ஒரு ஒரு வாய்ப்பு இங்கே இருக்குது, அதுக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க. அங்கே அந்த மரபை அழிச்சிட்டாங்கன்னு அவர் நினைக்கிறார்.
ஓகே.
அது அது வந்து இல்லாமல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் அவருக்கு இருக்கு.
அது உண்மைதானா? Bollywood மார்க்கெட் வந்து முழுக்க அதை அழிச்சிருச்சா?
இல்லை, அது எப்படி சொல்லலாம்னா, இப்போ வந்து அமீர் கான்லாம் வந்து இப்போ வந்து இந்த பிகேன்னு ஒரு படம் வந்துச்சு, வேற சில வித்தியாசமான படங்கள்லாம் வந்து ஒரு குழந்தையை மையமாக வச்சு தாரே ஜமீன் பார் மாதிரி படங்கள் வந்துச்சு.
ம். பார், ஆமா.
அது மாதிரி வந்து நம்ம அமிதாப் பச்சன்லாம் சில வித்தியாசமான கதைகள் எல்லாம் அவர் நடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் வருது, வராமெல்லாம் இல்லை. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இங்கே அளவுக்கு இல்லை, அது பெரிய பட்ஜெட்டு பெரிய ஹீரோக்கள்கிட்ட போய் நின்று வர்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து ஒரு அதாவது ஒரு இயக்குனருக்கான இடம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, தான் நினைச்சதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. கமர்ஷியல் அதிகமாகும் போது காம்ப்ரமைஸ் அதிகமாயிடும், நினச்ச படத்தை எடுக்க முடியாது.
ஆ.
ஈரானிய இயக்குனர் வந்து மஜீத் மஜீதி சொல்லிருக்கிறாரு, ஒரு சாதாரண வாழ்க்கை குறித்த படத்தை நாங்கள் எடுக்கும்போது ஒரு வேனில் நாங்கள் வந்து ஒரு சின்ன டீம், இப்போ இந்த செய்தி சேகரிக்கிறதுக்காக போகிறாங்கல்ல அந்த லெவலுக்கு தான் நாங்கள் ஷூட்டிங் போவோம். நீங்கள் ஒரு நூறு இரநூறு பேரை கூப்பிட்டு வந்து சோறாக்கி போட்டு ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி ஒரு இடத்த பிடிச்சி கும்பலாக இவ்வளோ பேர் இருந்துக்கிட்டு எப்படி ஒரு மனிதனுடைய துயரம் பற்றிய படத்தை, ஒரு பசியை பற்றிய படத்தை இவ்வளோ பேர் சாப்பிட்டுட்டு எப்படி எடுக்கிறீங்க, அது நேர்முறைலாம் இல்லையா அப்படின்னு ஒரு சொல்கிறார். அப்போ வந்து என்னென்னா ஒரு ஒரு எளிமைன்னு ஒன்று இருக்குல்ல, இல்லை
அதான் அப்படி பார்க்காம அத்தனை பேருக்கான ப்ரொடக்ஷன் வேல்யூ இருக்கு, அத்தனை பேருக்கு உண்டான தொழிலா அது மாறி இருக்கு அப்படிங்கிற பார்வையும் இங்க அப்படித்தானே வைக்கப்படுது.
இல்லை அதை வந்து தொழில் இல்லை, இது வந்து ஒரு ஒரு ஆர்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இப்போ ஒரு ஓவியன் வந்து என்ன செய்யறான்னா தனிமையில தான் தன்னுக்கான ஓவியத்தை வரைகிறான். ஒரு கவிதை எழுதுறவன் அவன் அவனுக்கான தனிமையிலேருந்து எழுதுறான். ஒரு கலைப்பூர்வமாக ஒரு வேலை செய்கிற போது அதுக்கு ஒரு சிறிய ஒரு தனிமை இருக்கு.
அதுதான் டிஸ்கஷன்ற பேர்ல ரூம்ல உட்காந்து எழுதுறீங்கல்ல, பாக்குறீங்கல்ல.
ஆனால் இல்லை இல்லை அது வந்து கதாசிரியர்கள் எழுதுறதுங்கிறது. நீங்கள் அதை நிகழ்த்து கலையாக மாத்துறப்ப ஒரு பெரிய கும்பலோட நம்ம வேலை செய்கிறோம், பெரிய பிரம்மாண்டமாக வேலை செய்கிறோம். ஒரு நடிகனை வந்து இப்போ சிக்ஸ் பேக் வச்சுருக்கணும், ஒரு நடிகன் வந்து ரொம்ப பாடி பில்டராக இதாக இருக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், கச்சிதமான உடல் வாகோட இருக்கணும் அப்படின்னா ஒன்று இருக்கு இல்லையா? அப்படி ஒரு உடல் வாக ஒருத்தன் உருவாக்கிக்கிட்டு எப்படி ஒரு எளிய மனிதனா அவன் நடிப்பான், சாமானியனா அப்படி நடிப்பான்? இப்போ விஜய் சேதுபதி மாதிரி நடிகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கும் நடிப்புக்கு சம்பந்தமே கிடையாது.
ம்
உடலை வந்து இப்படிலாம் வருத்தி அல்லது இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஐம்பது வயது நடிகன் வந்து இருபது வயது தோற்றமுடையவனாகவே இருக்கணும்னா, இப்போ நீங்கள் மகாராஜா மாதிரி ஒரு படத்தில் வந்து எப்படி வந்து ஒரு ஒரு குழந்தைக்கு தகப்பன் நடிக்கிறது, அவனே காலேஜ் போகிற மாதிரி இருக்கிறது அப்படின்னு ஒரு இருக்கு இல்லையா? இதை மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல இங்கே.
ம்
அப்போ உங்களுக்கு வந்து முதல் கட்டமாக வந்து ஒரு கதையின் நாயகனாக யாருமே மாறுறதில்லை. அது அதுதான் அவர் சொல்கிறார், Anurag Kashyap சொல்கிறாரு, எல்லாமே ஸ்டார் படமாக இருக்குது, கதைக்கான படமாக இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ எல்லாமே ஸ்டார் படம். நீங்கள் மம்முட்டி வந்து சூப்பர் ஸ்டார் என்று வர்ணிக்கப்பட்டாலும் கேரளாவில் அவர் அம்பேத்கர் மாதிரி ஒரு படம் நடிப்பார், ஒரு தனியாவர்த்தனம் மாதிரி ஒரு படம் நடிப்பார்.
ம்
அவர் வந்து என்ன செய்வார்னா, எல்லாராலையும் கவனிக்கப்படுகிற படங்களுக்குள்ளேயும் இருப்பாங்க அவங்க. அதுக்கு நேர் எதிராக ஒரு கலைப்படம் சார்ந்து ஒன்று பண்ணுவாங்க. எல்லா காலத்துலையும் நினைவு கூறத்தக்க ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணுவாங்க.
சிபிஐன்னு படமும் சீரியஸாக பண்ணுவார், இந்த பக்கம் அம்பேத்கர் படமும் பண்ணுவார்.
ஆமாம், பண்ணுவார் இல்லையா? இந்த மரபை வந்து அங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிபிஐ ஆஃபீஸராக நடித்தா போதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த படத்தை நடிக்க வேண்டியதில்லை, அதுக்கான அவசியம் இல்லை அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் நம்ம ஊர்லேயே கவனிச்சிங்கன்னா, தொடக்க நிலையில் ரஜினிகாந்தை பயன்படுத்தின மகேந்திரன் மாதிரி ஆட்கள் பின்னால் பயன்படுத்த முடியலை, அல்லது அவங்களுமே மகேந்திரனை பயன்படுத்த முடியல. பாலச்சந்தருக்கும் அந்த பிரச்சனை. தொடக்கத்தில் வந்து கமலஹாசனை வச்சு மன்மதலீல மாதிரி படங்களை எல்லாம் வச்சு எடுக்கக்கூடிய ஒரு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புன்னகை மன்னன் வரைக்கும் வந்தார். அப்புறம் அவரால் கையாள முடியாத ஒரு இடம் வந்துச்சு. நீங்கள் ஹீரோக்களுடைய வளர்ச்சியில் என்ன ஆகும்னா, இவங்க கதைக்கு உள்ளே இருக்காம அவங்க தனியாக வந்து ஒரு ஒரு தனி தனித்த ஒரு ஆளாக தெரிய ஆரம்பிச்சிருவாங்க, மாறுவாங்க மாறுவாங்க.
பிராண்டாக மாறும்போது பிரச்சனை வருது.
அப்படி மாறும்போது அவங்கள கையாளுறதுல மிகப்பெரிய சிரமம் இருக்கு.
இல்லை சார், எங்கே அந்த பிரச்சனை வருது சார் கையாளுறதுல? இப்போ அதே மகேந்திரன் படத்தை பார்த்து தான் ரஜினியினுடைய ரசிகர்களாக ஒரு பெரிய மார்க்கெட் அவருக்கு உருவாக்கியிருக்கு. அந்த மகேந்திரனுடைய படத்தில் திரும்பி அவர் நடிப்பதால் அது எப்படி ஃபால் டவுனாக மாறும்? அதுவும் இன்னொரு வேல்யூவை தானே கொடுக்க போகுது. ஏன் எஸ்பி முத்துராமன் மாதிரி முரட்டுக்காளை மாதிரி படங்கள் இருந்தால் தான் வெயிட்டுன்னு எதை வச்சு அதை அளவிடுறாங்க? அல்லது அவங்களே எப்படி அந்த முடிவுக்கு வர்றாங்க? இன்னொரு மகேந்திரன் படம் பண்ணால் அதே ரஜினி தானே, அதே மகேந்திரன் தானே, அது அது ஏன் ஆக மாட்டேங்குது?
இல்லை இல்லை கதைப்படங்களில் வந்து ஒரு இயலாமையான கேரக்டரு, ஒரு ஒரு துயரமான ஒரு மனிதன், தோற்று ஆமாம் தோற்று போகிற மனிதன் அப்படின்னா ஒரு கேரக்டர் நடிப்பாங்க அவங்க.
ரியல் லைஃப் கேரக்டர்
நீங்கள் வந்து தன்னோட மனைவி வந்து ஒரு இன்னொருத்தனோட ஓடி போயிட்டாங்கிற கேரக்டரில் வந்து எங்கேயோ கேட்ட குரல்ல ரஜினிகாந்த் நடிக்கிறார். ரஜினிகாந்த் எந்திரன் மாதிரி படங்கள் பண்ண பின்னாடி, அண்ணாமலை படங்கள், பாட்ஷா மாதிரி படங்கள்லாம் பண்ண பின்னாடி அவர் பொண்டாட்டி ஓடி போயிருச்சு. அது திரும்பி வரும்போது வந்து அதுக்கு வந்து அது அதுக்கு வந்து இறக்கப்பட்டார். அது இறந்தப்ப அவர் தான் தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணார்னு ஒரு கதை எழுதுறாங்கன்னு வச்சுங்க. இந்த கதைக்கும் அவருடைய இமேஜுக்கும் பொருத்தம் இல்லாமல் போயிடும்.
எப்படி பொருத்தம் இல்லாம போகுதுன்னு கேட்குறேன். இப்போ நான் என்னுடைய இடத்துல இருந்து மட்டும் கேட்கல, படமா தானே அது, அதுல அதுல என்ன இருக்கு?
இல்லை இங்கே என்ன இல்லை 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 நீங்கள் படமாக பார்க்குற பார்க்குறதுக்கான இதே இல்லை. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஒரு விஜயகாந்த் படம் ஒன்று, அது என்ன படம்னா வானத்தை போலன்னு ஒரு படம்.
ஆமா,
அந்த படத்தில் விஜயகாந்தை வந்து அவமதிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும்.
ஆமாம்.
தேட்டரில் ஒருத்தன் கத்துறான்.
ஆ.
என்ன கத்துறான்னா, டேய் அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமாடா, ஒரு நான் அந்த அவமதிக்கிற கேரக்டரில் நடிக்கிறேன், அவரை இன்சல்ட் பண்ணுற கேரக்டரில் நடிக்கிறவன் ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட், அவன் அவரை மிதிக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க, அவன் கத்துறான். அப்போ சினிமாவை சினிமாவை பார்க்கல. இந்த தனி மனித வழிபாடுன்னு ஒன்று இருக்குல்ல, நாயக வழிபாடுன்னு ஒன்று இருக்குல்ல, ஹீரோயிசம்னு இருக்குல்ல. ஹீரோயிசம் செய்கிற முதல் வேலை என்னன்னா கதையை கொன்றும்.
ம்.
கதாசிரியன் தேவைப்படாத ஒரு இடம்னு ஒன்று இருக்குது. ஹீரோயிசம் தான். ஒரு கதாநாயகன் வந்து நம்ம எல்லாரும் வந்து ரோட்டு மேலே நடக்கிறோம்னா அவன் நடுவில் திண்டு கட்டி வச்சிருக்காங்கல்ல, ரெண்டுக்கு நடுவில், அதில் தான் அவன் வருவான். எல்லாரும் வந்து வந்து ஹெலிகாப்டரில் வெளில பறக்கிறான்னா இவன் சைக்கிளில் போய் பிடிச்சிட்டான்னு எடுக்கிறாங்கல்ல, அதுக்கு இவன் விசில் அடிக்கிறான் இல்லையா? இந்த உளவியலை உற்பத்தி பண்ணிட்டாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவனால் அதை நிறு தடுத்து நிறுத்த முடியல. அதனால தான் காதல் கோட்டை மாதிரி படங்கள்ல நடித்த அஜித்னால அகத்தியனை திரும்ப சந்திக்கவே விரும்புற விரும்பாத ஒரு இடம் வந்துருக்கு பாருங்க. திரும்ப சந்திக்கிறது இல்லையா அவங்களாம். நீங்கள் வந்து நீங்கள் தொடக்க நிலையில காதலுக்கு மரியாதை மாதிரி படத்தில் நடிச்சு தான் ஒரு விஜய் வருவார். எல்லாம் கதை படங்கள்ல இருந்து தான் தொடங்குவாங்க. கதை தேவைப்படாத படங்கள்ல இப்போ நீங்கள் கோர்ட்டில் ஏதாவது ஒத்த வரி கதை சொல்ல முடியுமா? என்ன கதை இருக்குன்னு அது சம்மந்தப்பட்ட எடுத்தவனுக்கே தெரியாது, உங்களுக்கும் எனக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி ஒன்று இருந்தால் தான் நான் பேச முடியும். அப்போ இந்த பெரிய நடிகர்கள் படத்தில் வந்து நம்ம கதை திருட்டுன்னு ஒன்று சொல்லவே முடியாது. ஏன்னா இருந்தால் தானே திருட முடியும், கதையே இருக்காதுங்க. ஹீரோயிசம் அவ்வளோதான். அண்ணன் நிறையா சீன்ஸை வந்து எல்லா தவறுகளையும் தட்டி கேட்குறாரு, எல்லாரோடையும் அவர் வந்து டூயட் பாடுறாரு, அவர் நினச்சோன்னா கனவுல வந்து அவர் இன்னொரு இடத்துக்கு போகிறாரு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இந்த மாய்மாலத்தை வந்து ஒரு கலைஞனாக இருக்கிறவனுக்கு நம்ம ஜனங்களை ஏமாத்துறோம் இந்த மாதிரி படம் எடுத்து அப்படின்னு இந்த கலர் பொடியை தூவுறதோ நீங்கள் கிராஃபிக்ஸ் பண்ணுறதோ இந்த வித்தை காட்டுற வேலை இருக்குல்ல, இதை ஒரு அசல் சினிமாக்காரனாக ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா அவனால் அதை செய்ய முடியாது.
ஓகே. ஆனால் அந்த மாதிரி படங்கள் தானே இப்பயும் பேசு பொருளாக வச்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ தமிழில் வந்து வடசென்னை, விசாரணை, இந்த மாதிரி படங்களை வந்து இன்னமும் பேசு பொருளாக வைக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான ஆடம்பரங்கள்லாம் கிடையாது. பட் கல்ட்டு படங்கள், சுப்பிரமணியபுரம், இந்த மாதிரியான படங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் எப்போ வேணாலும் பார்க்கணும், இதுதான் ஒரு பெரிய வேல்யூ அப்படின்னு இன்னைக்கு இதே சமூக ஊடகங்களால் இதே மக்களால் திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணப்பட்டால் கொண்டாடவும் படுது.
ம் ம் ம்
சோசியல் மீடியாவில் இயர்லி இயர்லி ஒன்ஸ் வந்து அது செலிப்ரேஷனாகவும் கொண்டாடப்படுறதை பார்க்க முடியுது. அப்படியான படங்களுடைய வரவேற்பும் அதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக தானே இருக்கு. அப்படிதானே பார்க்கும்போது தெரியுது. அது உண்மை இல்லையா?
இல்லை, அப்படிப்பட்ட படங்களில் ஹீரோக்கள் நடிக்க விரும்புறது கிடையாது. நீங்கள் வந்து ஒன்பது ரூபாய் நோட்டுங்கிற நாவலை வந்து நான் படமாக்க ரஜினிகாந்த் வச்சு ட்ரை பண்ணேன் அப்படின்னு தங்கர் பச்சான் சொல்லிட்டு தெரிஞ்சார்.
ஆமாம்.
அது வேறு வழி இல்லாதனால சத்யராஜ் வச்சு எடுத்து எடுத்துக்கிறார்
ஏன் கடைசி விவசாயியே ரஜினிகாந்துக்காக பண்ணதுன்னா.
அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
அவங்க ஏன் நடிக்க மறுக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. கடைசி விவசாயம் வந்து ஏன் வந்து, ஏன்னா ஒரு ஒரு இயலாமை மிக்க ஒரு கதாபாத்திரம், தோற்று போகிற கதாபாத்திரம் அப்படி சொல்றதுக்கு அவருக்கு காது கேட்காதுங்க சரியா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் ஒரு சூப்பர் ஸ்டார் நடிக்கிறதுன்னு ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா?
என்னப்பா போலாமாப்பா அப்படின்னு கோர்ட்டில் அவருக்கு.
அது வந்து ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது எப்போவுமே. அப்போ அவங்களுடைய கதையை மீறி வேறொரு பிம்பம் அவங்களுக்கு உருவாயிடுச்சு அப்படின்னா அவங்கள வச்சு மேஜிக் தான் பண்ண முடியும். ஆக்சுவலாக அவங்கள வச்சு ஒரு வித்தை காட்டுறாங்களே தவிர உண்மையிலேயே அது திரைப்படத்து வரிசைக்குள்ளேயே அது வராது. அதனால என்னை ஒரு வித்தக்காரனாக மாற்றுற இடத்துல நான் நெடுநேரம் நிற்க விரும்பலை, நான் கொஞ்சமாக விலகி வர்றேன் அப்படின்னு ஒரு Anurag Kashyap சொல்கிறாருன்னா ஒரு கலைஞனுக்கே உரிய உறுத்தல் அது.
ம் புரியுது.
அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
அவர் இன்னொரு இடத்துல குறிப்பிடும்போது, சங்கர் ஒரு இடத்துல பேசும்போது கேம் சேஞ்சரை ரீல்ஸ் மாதிரியே படம் எடுத்திருக்கிறேன், ஜென்ரேஷனுக்கு ஆப்ட் ஆகிறது மாதிரி வர்றது மாதிரின்னு ஒரு இடத்துல குறிப்பிட்டார். அது குறித்து கேள்வி எழுப்பும்போது Anurag Kashyap ஒரு பிரபல இயக்குனர் இப்படிலாம் பேசலாமான்னு கடுமையாக கூட விமர்சனம் பண்ணியிருந்தார். அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதாவது காலகட்டம் மாறுகிற போது சினிமாவுடைய இது தன்மைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஏற்கனவே வெற்றி பெற்ற இயக்குனர்கள் தங்கள் வெற்றியை தவற விடக்கூடிய ஒரு இடம் வருது. அது பழைய டைரக்டருங்க, அவர் வந்து அவர் படம் வந்து அது பூமரங்கில் மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க இப்போ இருக்க பசங்க.
ஆமாம்,
அப்போ அவர் முதல்வன் மாதிரி படம் எடுத்திருக்கிறாரு, அவர் அந்நியன் மாதிரி படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கர் மாதிரி இயக்குனர்களுக்கு பழைய ஆட்களுக்கு தெரியும். இப்போ இருக்கிறவன் என்ன நினைக்கிறான்னா, இது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குமா இருக்காதா, கடைசியாக வந்த படம் என்ன, சினிமாவில் கணக்கு என்னன்னா கடைசி வெள்ளிக்கிழமை கணக்கு தான். போன வெள்ளிக்கிழமை யார் முக்கியமான ஆளுங்கிறது தான் சினிமா. அதுக்கு முந்தின வெள்ளிக்கிழமை யாருங்கிறது முக்கியமே கிடையாது. அப்போ கடைசியாக வந்தது இந்தியன் டூ அப்படின்னு. அப்போ அவருக்கு வந்து இந்தியன் டூ வந்து கடைசியாக வந்த படம் அப்படிங்கிறப்ப அதில் அடைந்த ஏமாற்றம் இருக்குல்ல, அதனுடைய எதிரொலியாக உள்ளே வராமல் போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருக்குது. அப்போ அதை சரி கட்டுறதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, டேய் நான் உள்ளே வச்சு உங்களை கொண்டுற மாட்டேன்டா, சும்மா ரீல்ஸ் மாதிரி தான்டா இருக்கும், சும்மா கொஞ்சம் நம்பி வாங்கடா பசங்களா அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆளை தேத்துறது தான். அதான் அவர் ஒரு கமர்ஷியல் ஐடியால அவர் சொல்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு, ஒரு இயக்குனர், அதாவது அவன் பள்ளத்தில் கிடக்கான், ரசனையில் அவன் வந்து கீழே கிடக்கான் அப்படின்னா நீ ரசனையில மேடு ஏற்றணும், நீ போய் பள்ளத்துக்குள்ள விழுகிறிய, இது என்னையா ரசனை அது அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல. இதை வந்து ஒரு ஒரு இயக்குனராக அவரால் சகிக்க முடியல.
புரியுது.
இந்த இந்த காலகட்டத்தில் என்னன்னா, அது இந்த ரீல்ஸ் பார்த்து பழகுன பசங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட செகண்டுக்கு மேலே பொறுமை இழக்கிறாங்க
ஒரு சீனே அவனுங்களுக்கு வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மேல போச்சுன்னா என்ன வளவளன்னு இழுத்துக்கிட்டு டக்குன்னு போடுங்க அப்படின்ட்டு போறாங்க.
அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு இது இருக்குது. அதனால இப்போ நீங்கள் என்ன ஆகி போச்சுன்னா, நீங்கள் உலகமயமாக்கல் வந்ததற்கு பின்னாடி கிராமத்து படங்கள்னு ஒரு வரிசை மொத்தமாக அடி வாங்கிருச்சு. அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை மட்டுமே மையமாக வைத்து கதை எழுதுனவங்க, குடும்ப படங்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து காலியாயிருக்கு. ஒவ்வொன்றா காலியாயிட்டு இருக்கு சினிமாவில். இப்போ வந்து வன்முறை படங்கள், ரத்தம் தெறிக்கிற படங்கள், ரொம்ப வந்து காதல் படங்களை கூட எடுக்க முடியல. இனி இனிமே வந்து ரொம்ப சீக்கிரமாக காதலிச்சு சீக்கிரமாக பிரேக்கப் ஆகிற காலமாக மாறினதுனாலயா என்னன்னு தெரியல, அப்படி காதல் படங்கள் கூட அதிகமாக வர்றதில்லை. அப்போ ரொம்ப குரூர வன்முறை வன்முறையினுடைய குரூர யதார்த்தத்தை வந்து திரும்ப திரும்ப திரையில ரத்தம் திரிக்க வைக்கிற படங்களை வந்து கமர்ஷியல் படங்கள்னு நம்ப வச்சுட்டாங்க. அதனால ஒரு போ
இல்லை, ரியாலிட்டி படங்களும் அவ்வளவு வன்முறையும் அவ்வளவு ரத்தமுமா தானே இருக்கு.
இல்லை அதுதான் வெற்றி பெறும்னு ஆன பின்னாடி எல்லாருமே அருவா தூக்கிட்டு தான் தெரிவான்.
ம்
நீங்கள் வேற வழி இல்லை, நீங்கள் துப்பாக்கி சத்தம் கேட்டால் தான் அந்த படம் ஓடும்னா. சினிமாவை பொறுத்தவரையில் என்னென்னா, ஒருத்தன் ஜெயிச்சிட்டான்னா அதே ஃபார்முலாக்கு எல்லாருமே வரும். நீங்கள் ச சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பொள்ளாச்சிக்கு ஷூட்டிங் போனாங்க ஒரு டைம் தமிழ்நாட்டில்.
ம்.
அப்புறம் மதுரையில் போய் காதல்னு ஒரு படம் ஜெயிச்சவன, திண்டுக்கல்லையும் மதுரையில ஜெயிச்சவன ஐம்பது பேரும் மதுரைக்கு போயிட்டாங்க.
ஆமாம்.
இப்போ என்ன செய்வாங்கன்னா, இது ஒரு மூடநம்பிக்கை, கோயிலுக்கு போகிற மாதிரி தான் அது. அந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் சினிமாக்காரங்க எல்லாருமே. அப்போ பேய் படமாக எடுத்து நம்மளை கொல்லுவாங்க, காமெடி படமாக பண்ணுவாங்க, ஆஹ் அப்படி தான் பண்ணுவாங்க.
பேய் படம் ஜெயிச்சா பேய் படமா வரும், காமெடி படம்னா காமெடி படம், சந்தானம் வச்சு அடி.
ஒரு பார்க்காம காதல், பார்த்துட்டு காதல்னு கொஞ்ச நாள் கொண்டாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து என்னன்னா புதுசாக சிந்திக்கிறதுக்கு ஒரு அச்சம் இருக்குது எல்லாருக்குமே.
ஓகே.
புதிய முயற்சிகளை வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டான ஒரு படங்களை, புதிய தன்மை கொண்ட படங்களை எழுதி இயக்கணும்னு ஆசைப்படுற Anurag Kashyap போன்றவர்களுக்கு இதுவரைக்கும் தந்த இடம் வந்து இனி எதிர்காலத்தில் இருக்குமா என்கிற அச்சம் வருகிற போது அவர் என்ன நினைக்கிறாரு, மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி படம்லாம் எடுக்கிறாங்க, இங்கே ரொம்ப யதார்த்தமாக எடுக்கிறாங்க, ஒரு மகாராஜா மாதிரி படம் எடுக்கிறாங்க, இவங்களோட நம்ம சேர்ந்துக்கிட்டா கொஞ்சம் இருக்கிற மிச்சத்தை காப்பாற்றலாம்னு நினைக்கிற ஒரு மனநிலைக்கு அவர் வந்திருக்கிறாரு. இப்போ தான் நமக்கு தெரியுது, நம்ம ஊரில் கூட நல்ல படம் தான் எடுக்கிறாங்க போல இருக்கு, நம்ம தான் அவங்களோட ஒப்பிடும் போது நம்ம எவ்வளோ பரவாயில்ல போல இருக்கு அப்படிங்கிறது இப்போ Anurag Kashyap இன் மூலமாக தான் நமக்கே உணரும்படியாக இருக்குது.
அவங்கள கம்பேர் பண்ணா நம்ம பரவாயில்ல.
இப்போ நம்ம இன்னும் மோசமாக இல்லை இல்லை வந்து Bollywood டோட ஒப்பிடும்போது கோலிவுட் இன்னும் வந்து முழுசாக கெட்டு போகிறேங்கிறத வந்து இவருடைய அறிக்கை மூலமாக தெரிய வருது.
ஆனா அப்படி ஒருவேளை சவுத்துன்னு அவர் பொதுவாக சொல்றதுனால இந்த சந்தேகம் வருது. சவுத்துன்னு வரும்போது அது கேரளாவா தமிழ்நாடான்னு பார்த்தா இந்த எக்ஸ்பிரிமெண்ட்ல நம்மளை விட லீடிங்ல கேரளா தானே இருக்கிறாங்க. அதுதானே அவருக்கான பெர்ஃபெக்ட் சாய்ஸா இருக்கும். எப்படி?
இல்லை, இவர் படம் எப்படின்னா, இவர் ராம்கோபால் வர்மாட்ட வந்து கூட இருந்து அந்த டீம்லேருந்து வந்தவர் அவர். அவங்க வந்துலாம் எப்படின்னா ஒரு கேங்ஸ்டர் லைஃப்பில் வந்து மறைக்கப்பட்ட வாழ்க்கை, யாருக்கும் தெரியாத அந்த வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய கதைகளை வந்து இவங்க தான் தொடங்கி வைக்கிறாங்க ஏறத்தாழ.
ஓகே ஓகே.
அந்த வகை படங்களுக்கான ஒருத்தர். அப்போ அந்த வகையான படங்களுக்கான மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது வந்து இங்கே நல்லா வலுவாக இருக்குது. அதைத்தான் வந்து அவர் தென்னிந்திய படங்கள் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற இடத்துல அவர் இருக்கிறாரு. ரொம்ப ஒரு நேர்மையான மனிதராக இருக்கார். ஒரு படத்தை பார்த்துட்டு எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் thanks card வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு வந்து அவர் படத்தில் போட வேண்டிய அவசியம் இல்லை. பல பேர் கதையவே திருடிட்டு அவங்க பேரை போடாமல் வர்றாங்க.
ம்.
இவர் அதோட பாதிப்பில் இருந்து வந்த விஷயத்துக்காக இது வந்து நம்ம ஊரில் மகேந்திரன் வந்து சிற்றன்னை படிச்சுட்டு ஒரு குறுநாவலை படிச்சுட்டு அதுலேருந்து வேறொரு கதை எழுதுறாரு உதிரிப்பூக்களுக்கு. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சிற்றன்னைக்கு வந்து அங்கேருந்தான் எடுத்தோம், நீங்கள் போய் புதுமை பித்தன் வீட்டில் போய் பணம் கொடுத்துருவாங்க அப்படின்னு ப்ரொடியூசர் சொல்கிறார். ப்ரொடியூசர் சொல்கிறார், ஏங்க அதை அதுக்கு இந்த கதைக்கு சம்பந்தமே இல்லையேங்க, இல்லை அதை படித்ததுனால தான் தோணுச்சு இது, அதனால் போய் பணம் கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அது உண்மையான கலைஞர்களுக்கு இருக்கக்கூடிய நன்றி உணர்ச்சி, உண்மைத்தன்மைங்கிறது எப்போவுமே உலகம் முழுக்க ஒரே மாதிரி இருக்குது.
ரைட். ஒரு நல்ல உரையாடல். அனுராக் அவருடைய இந்த முடிவு, அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம், தமிழ்நாடு சவுத் இந்தியா எந்த மாதிரியான சினிமா பின்புலத்தோடு இயங்க போகுது அப்படிங்கிற பல விஷயங்களை வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.